அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூலிலிருந்து தொகுத்தறி மதிப்பீடு பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேலூர் கோட்டையின் சிறப்பு இராணுவ கட்டடக்கலை. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் இரட்டை சுவர்களால் பலப்படுத்தப்பட்டிருக்கும் கோட்டை உள்ள மாவட்டம் எது? அது திண்டுக்கல் மாவட்டம். நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செய்யப்படும் வேளாண்மை வணிக வேளாண்மை. கந்தன் எனும் விவசாயி தனது தோட்டத்தில் நெல், சோளம், கம்பு மற்றும் மிளகாய் போன்றவற்றை சுழற்சி முறையில் பயிரிடுகிறார். அவரின் தோட்டத்தில் பயிரிடப்படும் பணப்பயிர் ஏது? அது வந்து மிளகாய். இந்திய கல்வி முறையின் நான்கு முக்கிய நிலைகளில் நீங்கள் தற்போது படிக்கும் நிலை எது? தொடக்க நிலை. ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்ற கோட்டை எது? அது வேலூர் கோட்டை. கேரள கட்டடக்கலையில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அரண்மனை எது? அது பத்மநாபபுரம் அரண்மனை. இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்வது கல்வி உரிமை சட்டம். இலவச மற்றும் கட்டாய கல்வி ஆறு முதல் பதினான்கு வயதுக்குரியது. பொருந்தாததை ஒன்றை தேர்ந்தெடுக்க. அதில் பொருந்தாதது வந்து கேழ்வரகு. ஆனால் ஏன்னா அது வந்து உணவு பயிர், இதெல்லாம் வந்து பணப்பயிர்கள். அதனால் கேழ்வரகுன்றது பொருந்தாது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மூன்று மலை குன்றுகளை இணைத்து விழுப்புரம் மாவட்டத்தில் கட்டப்பட்ட கோட்டை செஞ்சிக்கோட்டை. மதுரையில் மாபெரும் தூண்களோடு அமைந்துள்ள அரண்மனையை கட்டியவர் திருமலை நாயக்கர். நமக்காக உணவை உற்பத்தி செய்பவர் விவசாயி. சோளம், கம்பு போன்றவை உணவு பயிர்களுக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அடுத்து சரியா தவறா? பத்மநாபபுரம் அரண்மனை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அது தவறு. அது வேலூர் கோட்டை தான் இராணுவ கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டு. சிறிய அளவிலான நிலங்களில் வணிக வேளாண்மை செய்யப்படுகிறது. இதுவும் தவறு. எண்ணெய் வித்துக்கள், மிளகாய், ரப்பர் இவை அனைத்தும் தமிழ்நாட்டின் முன்னணி பணப்பயிர்கள் ஆகும். சரி. கலப்பு வேளாண்மை முறையில் விலங்குகளும் வளர்க்கப்படும். சரி. குழந்தை தொழிலாளர்களின் வருமானம் நாட்டு வருமானத்தை உயர்த்துவதற்கு அவசியம். அது வந்து தவறு. அடுத்து பொறுத்துக. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை சரஸ்வதி மஹால், ரப்பர் பணப்பயிர், இலவச மதிய உணவு காமராசர், இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் திண்டுக்கல் கோட்டையை பராமரித்தல், சோளம் உணவு பயிர். அடுத்து வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. கல்குளம் அரண்மனை கேரள கட்டடக்கலை, திருவாங்கூர் ஆட்சியாளர், முற்றமும் நடன மண்டபம். இதில் முற்றமும் நடன மண்டபம் அப்படின்றது தான் வேறுபட்டது. நெல், மக்காச்சோளம், கம்பு, மிளகாய். இதில் மிளகாய் வேறுபட்டது. செஞ்சி, வேலூர், பத்மநாபபுரம், திண்டுக்கல். இதில் பத்மநாபபுரம். பெண் கல்வி, மின்னணு கல்வி, இலவச மற்றும் கட்டாய கல்வி, குருகுல கல்வி. இதில் வந்து குருகுல கல்வி. பருத்தி, கேழ்வரகு, கம்பு, தேங்காய். இதில் கேழ்வரகு. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையில் உள்ள மூன்று பார்வையிடக்கூடிய இடங்கள்: அரண்மனை, கலைக்கூடம், கையெழுத்து பிரதி நூலகம். அதுதான் சரஸ்வதி மஹால் அப்படின்னு அழைக்கப்படுது. திண்டுக்கல் கோட்டை யாரால் எதற்காக கட்டப்பட்டது? மதுரை நாயக்கர்களால் மைசூர் அரசின் படையெடுப்பில் இருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு கட்டப்பட்டது திண்டுக்கல் கோட்டை. தமிழ்நாட்டில் விளைவிக்கப்படும் முக்கிய உணவுப் பயிர்களை பட்டியலிடுக. அரிசி, கேழ்வரகு, மக்காச்சோளம், சோளம், கம்பு மற்றும் பருப்பு வகைகள்.
வேளாண்மையின் வகைகளை எழுதுக. வேளாண்மையின் வகைகள் மூன்று. தன்னிறைவு வேளாண்மை, வணிக வேளாண்மை, தோட்ட வேளாண்மை. அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் நோக்கங்களுள் எவையேனும் இரண்டினை எழுதுக. தொடக்க பள்ளிகளில் சேர்க்கையை அதிகரித்தல், கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல், பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி பெற செய்தல் ஆகியன அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் நோக்கமாகும். வினாக்களுக்கு விடையளிக்க. செஞ்சிக்கோட்டைக்கும் தரங்கம்பாடி கோட்டைக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக. செஞ்சிக்கோட்டை மூன்று மலை குன்றுகளின் மேல் கட்டப்பட்டுள்ளது. தரங்கம்பாடி கோட்டை வங்காள விரிகுடா கரையில் அமைந்துள்ளது. இது செஞ்சிக்கோட்டையை வந்து சுற்றி அகழி உள்ளது. இந்த தரங்கம்பாடி கோட்டையை சரிவக வடிவத்தில் மூன்று அறைகளை கொண்டுள்ளது. செஞ்சிக்கோட்டையில் வந்து பல சிறப்பு அமைவுகளை கொண்டுள்ளது. தரங்கம்பாடி கோட்டையினுடைய மையப்பகுதியில் நான்கு குவி மாடங்கள் உள்ளன. அடுத்து அரண்மனை என்றால் என்ன? உனக்கு பிடித்த அரண்மனையை குறித்து எழுதுக. அரண்மனை என்பது அரசர்களின் வாழிடமாகவும் இல்லமாகவும் திகழ்ந்தது. எனக்கு பிடித்த அரண்மனை கம்பீரமான திருமலை நாயக்கர் அரண்மனை. இது நாயக்கர் அரச மரபால் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலைநயம் மிக்க அரண்மனை ஆகும். இது தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகளுள் ஒன்றாகும். திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரையில் உள்ளது. இந்த அரண்மனையின் சிறப்பம்சம் மாபெரும் தூண்கள் ஆகும். அட்டவணையை நிறைவு செய்க. உணவுப் பயிர்கள், பணப்பயிர்கள் எடுத்து எழுதுகிறோம். உணவுப் பயிர்கள் வந்து அரிசி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு, பருப்பு வகைகள், இதெல்லாம் உணவுப் பயிர்கள். பணப்பயிர்கள் வந்து பருத்தி, கம்பு, எண்ணெய் வித்துக்கள், காப்பி, தேயிலை, ரப்பர், தேங்காய், எள் மற்றும் மிளகாய், இதெல்லாம் வந்து பணப்பயிர்கள். அடுத்தது இன்னொரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அட்டவணையை நிறைவு செய்ய சொல்கிறாங்க. கல்வி திட்டம், அதாவது ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் சமக்ர சிக்ஷா, இது நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு. எந்த வகுப்பு மாணவர்களுக்கானது? மழலையர் கல்வி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை. நோக்கங்களுள் ஒன்று தரமான கல்வியை வழங்குதல் மற்றும் மாணவர்களின் கற்றல் அடைவுகளை மேம்படுத்துதல். நன்றி.